இருக்கும்போது பாடாவதி பல்லுப்பொடி யாரும் வாங்காதீர்கள், பாடாவது பல்லுப்பொடி யாரும் வாங்காதீர்கள், சாப்பிட்டு 4 நாளாச்சு, சாப்பிட்டு 4 நாளாச்சு பாருறாங்க. எங்கள் அம்மா பாவம்மா தாத்தா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுங்கிறாருன்ட்டு அவர் சொன்ன பாடாவதி பல்பொடியை வாங்கும். அது மாதிரி நம்ம அப்பா திராவிட இந்த திருட இருக்கிற வர முருகப்பெருமானுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன், செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில் சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு, அவனுக்கு என்ன நேத்தி கடை, அவர் தாய்மொழி அது இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நீ அங்கே குடமுழுக்கு நடத்து, நான் அங்கே பக்கத்தில் நடத்துகிறேன். அதே என் முருகனை வச்சேன், அதே 76 குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு என் தாய் தமிழில் என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிற்கிறா, ஊரானோட நிற்கிறானான்னு பார்த்துருவோம். எவனோட என் பாட்டன் நிற்கிறான்னு பார்த்துருவோம். வா அன்னைக்கு பார்த்துருவோம். அதை சொன்னார் அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் 6வது 7வது கடமை தான், முதல்ல இதுதான். உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான், அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான் வரல. 24 மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பான். பக்கத்தில் ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்குது, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்கே வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்துருவேன். இப்போவே கேட்குற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவார், ஐயா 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 நீங்கள் கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில் எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஏயா அப்படின்னு, காலையிலையும் படிக்கணும் இப்பவும் படிக்கணும், உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமாக அங்கே போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போதும். அவரே மேலே அன்பு, அவருக்கு வேறு ஆள் இல்லைல்ல. ஐயா ஐயா நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்க, என்னை பெற்ற தாய் கூட இப்படியெல்லாம் கருணையாக ரொம்ப அன்பா ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா, அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆள் நம்ம இல்லை. வச்சோம்னா இன்னும் 10 மாதம் ஆடுவான். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்லை, சின்னமாக தான். நீ என்னை தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல, இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சி கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்போ ஐயா அவர் தானே அது, ஐயா என்னது இது? சீமான் சின்னம் இல்லை, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெளில வச்சு, புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காங்க. யாரு? முருகன், சிவன், சிவன், அப்புறம் எங்கள் மாயவன் திருமால் பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நாம் அடிமையாக தயாராக இல்லை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம்.
கிளர்ந்து எழுவோம்.
தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இன முன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருக பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும். இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க பாரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரையும் இங்கதான் குவிக்க வேண்டியது வரும். பார்த்துக்க, தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும். இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் 7ஆம் தேதி நடக்கிற திருமுழுகு, அந்த திருமுழுக்கிலே அந்த குடமுழுக்கிலே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீ கவனத்தில் வைத்துக் கொள்ள. நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவு வந்து இங்க படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளாரோடு இருப்பேன். நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோம்டா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு, புரட்சி ஒன்றுதான், இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் இன்று கலைவோம், இன்று கலைவோம். கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம், இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம். தமிழில் கூட முழுக்கு, இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன். விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம். வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல். முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.